ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய தைப்பூசம் ரொம்பவே விசேஷமானது. முருகனுக்கு பல விரத நாட்கள் இருந்தாலுமே கூட தைப்பூசம் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தைப்பூச நாள் பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், என்ன மாதிரியான விரத முறைகளை இருக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றியும், கூடவே இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றமானது கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூச விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு புத்தாண்டில் முதன் முதல்ல கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முருகன் ஆலயங்களிலுமே சிறப்பு வழிபாடுகள் கண்டிப்பாக அன்னைக்கு நடக்கும். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா விழா எடுத்தும் கொண்டாடுவாங்க. கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கம். அந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் யாராவது தைப்பூசத்திற்கு மாலை அணிவித்து விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்களை வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு விரத நாட்களில் ஒன்று தான் தைப்பூசம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் நம்ம தைப்பூசம் எடுக்கிறது வழக்கம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசத்து பெருவிழா வந்திருக்குங்க. இந்த ஆண்டு விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா எல்லாருமே வந்து கோவிலுக்கு போய் முருகனை தரிசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கிய தினத்தை தான் நம்ம தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்கிறோம். தைப்பூசத்தன்னைக்கு முருகனை மனசார நீங்கள் வழிபட்டாலே போதுங்க, வேண்டிய வரங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாரு. நீங்கள் ஆலயங்களுக்கு தான் போகணும், விரதம் தான் இருக்கணும், மாலை தான் போடணும், அலகு கொத்தணும், காவடி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு பக்தர்களும் அவங்கவுங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் நம்ம எப்போதுமே இறை வழிபாடு அப்படிங்கிறது மனசார பிரார்த்தனை செய்தாலே அதற்குரிய பலன் கிடைச்சிடும். ஸோ முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த தைப்பூசத்தன்னைக்கு பலரும் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க, 21 நாட்கள் இருப்பாங்க. ஆனால் அனைவராலும் 48 நாட்கள் விரதம் கடைபிடிக்க முடியாது. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அப்படி முடியாதவங்கெல்லாம் வேறு எப்படி உங்களால் முடியுதோ அந்த மாதிரியான முறைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அது மாதிரி என்னென்ன விஷயங்களை இருக்கலாம் அப்படின்னா, தைப்பூசத்தை அன்னைக்கே நீங்கள் விரதம் இருக்கலாம், தப்பு கிடையாது. தைப்பூசம் அன்னைக்கு நாள் முழுக்க உணவை தவிர்த்துட்டு உபவாசம் இருந்து இருங்க. முழு உபவாசம் இருக்க முடியாதவங்களாம் உப்பு சேர்க்காம எளிமையான உணவு மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். இல்லை அதுவுமே இல்லை அப்படின்னா பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு கூட நீங்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். பால் குடமாகவோ அல்லது பால் காவடியாகவோ எடுத்துகிட்டு போய் முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் இது மாதிரியான உள்ளிட்ட காவடிகளை சுமந்துட்டு போய் வழிபாடு செய்வாங்க. அதுவும் வழக்கம் இருக்குது. அப்படி காவடி எடுக்கிறவங்களா இருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் 5 நாளாவது விரதம் இருந்துக்கணும். காவடி எடுக்கக்கூடியவங்களா இருந்தால் தைப்பூசத்து அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க. அது ஒரு முறை. அப்படி செய்கிறவங்களும் செய்துக்கலாம், அப்படியும் வேண்டிக்கலாம். எதுவுமே என்னால் முடியலைங்க அப்படின்றவங்க வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கலாம். அன்னைக்கு தினம் தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துட்டு முருகனுக்குரிய நாமங்களை நீங்கள் உச்சரித்துட்டு தியானம் செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலுமே விரத காலத்தில் உடலும் மனமும் நமக்கு கட்டுப்பாடோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனுடைய திருநாமங்கள் சொல்லியபடி நீங்கள் முருகன் கோவில்களுக்கு பாத யாத்திரையாக போயும் தைப்பூச வழிபாட்டை எடுத்துக்கலாம். அன்னைக்கு மாமிசம், புகை, மது இது மாதிரி தீய பழக்கங்களை எல்லாம் தவிர்த்துட்டு முருகனை மனசார மட்டும் பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். எதுவுமே முடியாதவங்க, கோவிலுக்கு கூட போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முன்னாடி சொன்ன மாதிரியே தாங்க வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வேல் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்துக்கோங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க முருகன் படம் தான் இருக்குது அப்படின்னா கூட தப்பே கிடையாது. அந்த முருகன் படத்துக்கு பூ போட்டெல்லாம் வச்சு நீங்கள் எளிமையாக நெய்வேத்தியம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து விரதத்தை வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. சாயந்தரமாக முருகன் படத்துக்கு விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி முருகனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சு முருகனை வந்து வழிபாடு செய்துட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. இதில் எல்லாராலையும் செய்ய முடியாத வகையில் எதுவும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ உங்களால் என்ன முடியுதோ இந்த வகைகளில் எதுலையாவது ஒன்று கடைபிடிச்சிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச எளிமையான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முருகனுடைய அருள் பரிபூரணமாக எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். அவர் எல்லாத்துக்குமே வந்து அருள் கொடுப்பார். ஸோ அந்த எளிமையான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த முறைகள் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரி மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களால் கும்பராசி நேயர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளும் கதவுகளும் திறக்க போகுது அப்படின்னே சொல்லணுங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தில் 4 முக்கியமான கிரக மாற்றங்கள் குறிப்பாக நிகழப்போகுது. இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது, நிறைய நேர்மறையான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் எதிர்மறையான விஷயங்களை வந்து சந்திக்கிறது உண்டு. அது அவங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப ஒரு சில வித்தியாசங்கள் வந்து இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டங்களில் புதனுடைய பயிற்சி இருக்குங்க. புதனுடைய பயிற்சிக்கு பிறகு செல்வத்தின் கிரகமான சுக்கிரனும் வந்து பயிற்சியாகிறாரு. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு தான் போக போகிறாரு. ஸோ கிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறாரு.
இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு கும்பராசிக்கு தான் போகிறாரு. ஸோ இந்த முக்கியமான கிரகங்கள் எல்லாமே வந்து சிறப்பான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல கும்பராசியில் போய் எல்லாம் அமர போகிறாங்க. இப்படி எல்லா கிரகங்களும் ஒன்று கூடி கும்பராசியில் இருக்கும் பொழுது பல வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். அந்த வரிசையில் யாருக்கு அந்த வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னா அதில் ஒருத்தர் கும்பராசிக்கு நேயர்கள் தாங்க. ஏன்னா பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வகையில் நன்மைகளை கொடுக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல மகிழ்ச்சியான விஷயங்களை இப்போ தான் வந்து சந்திக்க போகிறீங்க, பல மாற்றங்களை வந்து சந்திக்க போகிறீங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையும் தைரியத்தையும் வந்து அதிகரிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இனி ஒன்று ஒன்றா நடக்க போகுது. அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுடைய லக்கண வீட்டில் தான் மாற்றமே ஏற்பட போகுது. லக்ன வீட்டில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க புதுசாக வாகனம் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பொருளாதார நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னாடி பட்ட கஷ்டங்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து காணாமல் போகுங்க. அந்த அளவுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ உங்களை பற்றி பலருக்குமே இருந்து வந்த அந்த தவறான அபிப்பிராயம், தவறான எண்ணங்கள் எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே உங்களை நல்லபடியாக தான் புரிஞ்சிக்க போகிறாங்க. புரியாதவர்களுக்கு கூட இப்போ நீங்கள் வந்து புரிய வைக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ எண்ணம் ஈடேற போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. திருமணம் ஆகியிருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருமண வாழ்க்கையில் இது வரைக்குமே எந்த ஒற்றுமையும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை, நிறைய பிரச்சனைகளோடு இருக்கீங்க. தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த பிரிவு இது எல்லாமே மாறப்போகுது. ஸோ கண்டிப்பாக இனி சூழ்நிலைகள் நிச்சயம் மாறும். இது வரைக்கும் மாறலை அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு அப்புறமா மாறும் எதிர்பார்க்கலாம். தைப்பூசத்தில் முருகனை நம்புங்க, முருகனுக்காக நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. இந்த நாளுக்கு அப்புறமா நீங்கள் பாருங்கள், நிச்சயம் இந்த நிலையில் மாற்றம் பார்ப்பீங்க. ஸோ திருமணமான உறவுகளாக இருக்குது அப்படின்னா தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் கிடைக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கோ சரி உங்களுடைய வீட்டுக்கோ சரி ஒரு சில ஆடம்பர பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல விஷயம்லாம் நடக்கும். ஒருவேளை வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருக்கீங்க, இப்போ தான் நான் வேலை தேட போகிறேன், எனக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வேலை இல்லாதவர்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வீடு கட்டணும், கல்வியில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும், கடன் தீரணும், இது மாதிரி என்ன கோரிக்கைகளோடு இருக்கிறீங்களோ எல்லாருமே தைப்பூசத்தில் விரதம் இருங்க முருகனுக்காக. கண்டிப்பாக அந்த ஒரு நாள் விரதம் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றி கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க.
இந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்களுக்கும் அப்படிதான். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாக போகுங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து இவ்வளோ சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு சில திட்டங்களை நீங்கள் வந்து தீட்டலாம். நீங்கள் திட்டங்கள் தீட்டக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வழிக்கு கொண்டு போகும். ஸோ புதிய புதிய திட்டங்கள் நடக்கும், புதிய விஷயங்கள் நடக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செயல்திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பல சாதனைகள் கிடைக்குங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரப்போகுது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே உங்களை வந்து சாதனையாளர்களாக மாற்றப்போகுதுன்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாளாக நீங்கள் பட்டிருக்கலாம், உங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்றத வெளியே காட்டாமையே தான் இருந்திருப்பீங்க. யாருக்கும் தெரிஞ்சிருக்கவும் தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ டேலண்டோடு இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்றதே இப்போ தான் எல்லாரும் புரிஞ்சிக்க போகிறாங்க. ஸோ உங்களுடைய செயல் திறனே பார்த்தீங்கன்னா உங்களை மேன்மை அடைய வச்சிடும். என்ன ஒரு பிரச்சனையோடு நீங்கள் இருந்திருந்தாலும் இப்போ எல்லாமே சரியாக போகும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுலேயும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த பிப்ரவரி நடக்கக்கூடிய கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய முழுமையான ஆதரவை பெற்றுக் கொடுக்கும். ஸோ ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லைன்னா அண்ணன் தம்பி, மனைவி, அக்கா தங்கச்சி, பிள்ளைங்க, இப்படி யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் நான் தனித்து தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களாம் அந்த கவலையை விட்டுடுங்க. ஏன்னா இனி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களை இன்னும் மென்மேலும் வளர வைக்கிறதுக்கு அவங்களுடைய ஆதரவு தான் உங்களுக்கு வந்து துணையாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை கும்பராசிக்காரங்க இந்த டைமில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளில் உங்களால் எதை ஃபாலோ பண்ணிக்க முடியுமோ அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.